ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். இந்த வீடியோவில் நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னா, மெட்ராஸ் ஹைகோர்ட்டோட 2025 தேர்வு எழுதின மாணவர்களுக்கு selection list வந்து எப்போ வரப்போகுது, இந்த வருடம் எழுதுனவருக்கு selection list எப்போ வரப்போகுது, இந்த மாதம் வரப்போகுதா இல்லை அடுத்த மாதம் வரப்போகுதா, இவர்களுக்கெல்லாம் வந்து ப்ராக்டிக்கல் ப்ளஸ் இன்டர்வியூ எந்த மாதங்களில் நடக்கும், எவ்வளோ மார்க் வந்து இருந்தால் நீங்கள் கான்ஃபிடெண்ட்டாக வெயிட் பண்ணி பார்க்கலாம் அப்படின்ற ஆல் டீட்டெயில்ஸ் வந்து பார்த்திங்க அப்படின்னா இந்த வீடியோவில் நான் உங்களுக்கு சொல்கிறேன். அதற்கு முன்னாடி நம்ம சேனலை நீங்கள் ஃபர்ஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்கள். அப்படின்னா தான் இந்த மாதிரியான ரெகுலர் அப்டேட் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். இப்போ வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். மெட்ராஸ் ஹைகோர்ட்டோட எக்ஸாம் எழுதின இந்த வருடம், குறிப்பாக இந்த வருடம் எழுதின ஆஃபீஸ் சிஸ்டம், மசால்ச்சி, வாட்ச்மேன், ரூமாய், கார்டனர், இந்த மாதிரி ஸ்வைப்பர் நிறைய பேர் வந்து இந்த வருடம் எழுதின எல்லாருக்குமே வந்து பார்த்திங்க அப்படின்னா selection list அப்படின்றது எப்போ வரும் அப்படின்னு சொல்லி நிறைய பேர் வந்து கேட்டுகிட்டே வந்து இருக்கிறீங்க. ஸோ selection list எப்போ வரும்க்கா அப்படின்னு சொல்லி, எவ்வளோ மார்க் வந்து இருந்தால் நம்ம வந்து கான்ஃபிடெண்ட்டாக வந்து இருக்கலாம், அதாவது நம்ம வெயிட் பண்ணி பார்க்கலாம், நம்மளுடைய மார்க் எவ்வளோ இருந்தது, நம்மளுக்கு இந்த மாதிரியான ப்ரையாரிட்டி எல்லாம் இருக்குது அப்படின்ற பட்சத்தில் நம்ம வெயிட் பண்ணலாமா வெயிட் பண்ண வேண்டாமா அப்படின்றத வந்து நிறைய பேர் கேட்குறீங்க. எல்லாருக்குமே வந்து பார்த்திங்க அப்படின்னா ஒன் பை ஒன்னாக ஃபஸ்ட்டு நம்ம சொல்லலாம். ஃபஸ்ட்டு வந்து பார்த்திங்க அப்படின்னா இது வந்து பேசிக் ரிக்குவயர்மெண்ட், அதுதான் வந்து ரொம்ப இம்பார்ட்டன்ட். ஸோ 8th படித்தவங்க, 10th படித்தவங்க, உங்களுடைய நீங்கள் என்ன எக்ஸாம் எழுதிருந்தீங்களோ, ஆஃபீஸ் அசிஸ்டண்ட்டாக, மசால்ச்சியா, வாட்ச்மேனா, ஸ்வைப்பரா, அதற்கான குவாலிஃபிகேஷன்ஸ் என்னவோ அவங்க வந்து ஆல்ரெடி நோட்டிஃபிகேஷன்லேயே சொல்லியிருக்காங்க. மினிமம் குவாலிஃபிகேஷன்ஸ் உள்ளவங்க மட்டும் வந்து இதற்கு அப்ளை பண்ணுங்கள். டிகிரி படித்தவங்களோ டிப்ளமோ படித்தவங்களோ இதை எழுதாதீங்க அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. ஆனால் வந்து பார்த்திங்க அப்படின்னா எக்ஸாமின் எழுத போகும்போது வந்து பார்த்திங்க அப்படின்னா நம்ம நார்மலாக வந்து நம்ம அப்லோட் பண்ணும்போது 10th டிசியை வச்சு, 10th mark ஷீட்டை வச்சு நம்ம அப்ளிகேஷன்ஸ் போட்டு நம்ம எக்ஸாம் எழுதியிருப்போம். ஸோ அந்த மாதிரி இருக்கிறவங்கெல்லாம் வந்து என்ன பண்ணலாம் அப்படின்றத வந்து நான் உங்களுக்கு சொல்கிறேன். ஃபஸ்ட் ஆஃப் ஆல் வந்து பார்த்திங்க அப்படின்னா இதில் மினிமம் குவாலிஃபிகேஷன்ஸ் உள்ளவங்களுக்கு மட்டும்தான் முன்னுரிமை கொடுக்கப்படும். ஸோ அதுதான் வந்து ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட். ஸோ நீங்கள் வந்து டிகிரி படித்தவங்க அப்படின்னா டிகிரி படித்ததை கண்டுபிடிக்க மாட்டாங்க அப்படின்னு நீங்கள் நினச்சிங்கன்னா அது கிடையவே கிடையாது. ஏன்னா கண்டிப்பாக அவங்க வந்து கண்டுபிடிச்சிருவாங்க. இப்போ வந்து பார்த்தீங்க அப்படின்னா எமிஸ் நம்பர், அந்த நம்பரை போட்டு பார்த்தாலே நீங்கள் என்ன படிச்சிருக்கிறீங்க அப்படின்றது தெரிஞ்சிடும். ஆனால் ஆல்ரெடி வந்து பார்த்தீங்க அப்படின்னா நீங்கள் வந்து இதற்கு முன்னாடியே காலேஜ் முடித்தவங்களால் கண்டுபிடிக்க முடியாது அப்படின்னா அவங்க சர்ச் பண்ணும்போது அவங்க வந்து டீட்டெயில்ஸ் கேட்கும்போது கண்டிப்பாக வந்து கண்டுபிடிச்சிருவாங்க. ஸோ முடிஞ்ச அளவுக்கு பார்த்திங்க அப்படின்னா 10th இந்த 12த்துக்குள்ளே படித்தவங்க வந்து தாராளமாக நீங்கள் வெயிட் பண்ணலாம். மார்க்கு ப்ளஸ் இதுவும் இந்த மாதிரியான விஷயங்கள் இருக்கிறவங்க வெயிட் பண்ணலாம். ஏன்னா அதற்கு மேலே டிகிரி படித்தவங்கெல்லாம் வந்து பார்த்திங்க அப்படின்னா உங்களுக்கு நிறைய ஜாப் வேக்கன்சிஸ் நிறைய இருக்குது, அதுலேயுமே ட்ரை பண்ணுங்கள். ஆனால் ஃபஸ்ட்டு ப்ரையாரிட்டி யாருக்கு கொடுப்பாங்க அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா இந்த மினிமம் குவாலிஃபிகேஷன்ஸ் படித்தவங்களுக்கு மட்டும்தான் வந்து நமக்கு ஃபஸ்ட்டு ப்ரையாரிட்டி அப்படின்றது கொடுப்பாங்க. ஏன்னா அவங்க நோட்டிஃபிகேஷன்ஸ்லேயுமே வந்து அதை தான் வந்து சொல்லியிருக்கிறாங்க. ஸோ உங்களை எடுக்கவே மாட்டாங்களா, ரிஜெக்ட் பண்ணி விட்டுருவாங்களா அப்படின்னு கேட்டிங்கன்னா அந்த மாதிரி கிடையாது. உங்களுக்கு செகண்டரியாக தான் உங்களுக்கு ப்ரையாரிட்டி கொடுப்பாங்க. ஃபஸ்ட்டு வந்து பார்த்திங்க அப்படின்னா மினிமம் படித்தவங்களுக்கு தான் கொடுப்பாங்க. ஏன்னு வந்து பார்த்திங்க அப்படின்னா இந்த வேலைகள் அந்த மாதிரியான இருக்கும். ஸோ ரொம்பவே ஆல்ரெடி வந்து பார்த்திங்க அப்படின்னா போன வருஷம் ஆஃபீஸ் சிஸ்டம் மசால்ச்சி அந்த வேலையே என்ன மாதிரியான வேலைகள்லாம் இருக்கும் அப்படின்றத சொல்லியிருந்தோம். ஆனால் இந்த வேலையை பார்த்திங்கன்னா அதை காட்டிலும் நம்ம வந்து ஒரு ரொம்ப வந்து நம்ம டீ வாங்கிட்டு வர்றது இந்த மாதிரி ரொம்ப பேசிக்கான வேலை, ரொம்ப வந்து நமக்கு கொஞ்சம் நம்ம படிப்புக்கும் அதற்கும் சம்மந்தமே இல்லாத வேலையை தான் நம்ம செய்வோம். ஸோ டிகிரி படித்தவங்களால் இதை செய்ய முடியுமா அப்படின்றத வந்து நீங்கள் யோசிச்சுக்கோங்க. அதுதான் வந்து ரொம்ப ரொம்ப முக்கியம். இருக்கிறது, துடைக்கிறது, வைக்கிறது எல்லா வேலையுமே வந்து பார்த்திங்க அப்படின்னா இந்த அசிஸ்டண்ட்டு, ரூம் பாய், ஸ்வைப்பர் இவங்க எல்லாத்துக்குமே வந்து இந்த வேலைகள்லாம் வந்து இருக்கும். ஒரு டிகிரி படித்தவங்களாலேயோ டிப்ளமோ படித்தவங்களாலேயோ இதை வந்து செய்கிறதுக்கு கஷ்டமாக இருக்கும். அதனாலேயே தான் வந்து பார்த்திங்க அப்படின்னா அவங்க மினிமம் குவாலிஃபிகேஷன்ஸில் எடுக்கிறாங்க. சப்போஸ் உங்களுக்கு என்ன வேலைனாலும் பரவாயில்ல, அதற்கேற்ற சம்பளமும் பார்த்திங்க அப்படின்னா இதில் கம்மியாக தான் இருக்கும். பேசிக் சேலரி தான் வந்து கொடுப்பாங்க. ஸோ உங்களுக்கு இது எல்லாமே பரவாயில்ல, எனக்கு ஒரு கவர்மெண்ட் ஜாப் கிடைச்சா போதும் அப்படின்னு நினைக்கிறவங்க வந்து பார்த்திங்க அப்படின்னா தாராளமாக உங்களுடைய விருப்பம் வந்து பார்த்திங்க அப்படின்னா நீங்கள் மேலே மேலே அடுத்தடுத்து போகலாம். இதற்கான selection list வந்து எப்போ வரும் அப்படின்னு சொல்லி கேட்டுகிட்டே இருக்கிறீங்க. ஆல்ரெடி வந்து பார்த்திங்க அப்படின்னா நமக்கு போன வருடம் எழுதின ஆஃபீஸர்ஸ், மசால்ச்சி, வாட்ச்மேன் இவங்க எல்லாத்துக்குமே ஃபஸ்ட்டு selection list முடிஞ்சு அதற்கான சர்டிஃபிகேட் வெரிஃபிகேஷனும் முடிஞ்சுது. ஸோ செகண்டரியாக வந்து பார்த்திங்க அப்படின்னா சர்டிஃபிகேட் வெரிஃபிகேஷன்ஸ் அப்படின்ற ஒன்று இந்த மாதம் வந்து 15ஆம் தேதியிலேருந்து 19ஆம் தேதி வரை நடத்திட்டு வராங்க. ஸோ இந்த ப்ராசஸ் முடிஞ்சதுக்கு அப்புறமா வந்து பார்த்திங்க அப்படின்னா நமக்கு வந்து selection list வந்துடும். ஸோ இந்த மந்த் எண்டு இல்லை வந்து October first week or second வீக்குக்குள்ளேயே வந்து பார்த்திங்க அப்படின்னா இவர்களுக்குமே வந்து பார்த்திங்க அப்படின்னா selection list வந்துடும். ஏன்னு வந்து பார்த்திங்க அப்படின்னா நமக்கு இன்னும் அவங்களுக்கும் வந்து ப்ராக்டிக்கல் நடக்கும். போன வருடம் 2024 எக்ஸாம் எழுதினவங்களுக்கும் ப்ராக்டிக்கல் நடக்கணும், 2025 வந்து எக்ஸாம் எழுதினவர்களுக்கும் ப்ராக்டிக்கல் நடத்தணும். எல்லாமே வந்து பார்த்திங்க அப்படின்னா பிஃபோர் டிசம்பர் ஜனவரிக்குள்ளே முடிச்சிருவாங்க. ஏன்னு வந்து பார்த்திங்க அப்படின்னா அடுத்த வருஷம் நமக்கு தேர்தல், பொது தேர்தல் வந்து வரப்போகுது. அதனால் வந்து பார்த்திங்க அப்படின்னா தேர்தல் சமயங்களில் இந்த மாதிரி எக்ஸாமோ ப்ராக்டிக்கலோ கவர்மெண்ட்டு விஷயங்கள்லாம் எதுவுமே வந்து நடக்காது. எலெக்ஷன்ஸ் டியூட்டிஸ் மட்டும்தான் வந்து நடக்கும். ஸோ பிஃபோராக வந்து பார்த்திங்க அப்படின்னா அக்டோபர், நவம்பர், டிசம்பருக்குள்ளேயே வந்து பார்த்திங்க அப்படின்னா நமக்கு இந்த வருடம் எழுதினவங்களுக்குமே வந்து செலெக்ஷன் லிஸ்ட்டும் ப்ளஸ் ப்ராக்டிக்கலும் வந்து நடந்துடும். ஸோ இங்கே உள்ள ப்ராக்டிக்கல்லாம் வந்து எந்த மாதிரி நடக்கும் அப்படின்றத இவர்களுக்கெல்லாம் இந்த ஆஃபீஸர்ஸ், ரூம் பாய்ஸ், ஸ்வைப்பர் இவங்களுக்கெல்லாம் என்ன மாதிரி நடக்கும் அப்படின்றத அடுத்தடுத்த வீடியோக்களை நான் உங்களுக்கு போடுறேன். இப்போ வந்து பார்த்திங்க அப்படின்னா இது எல்லாருமே கேட்டுட்ருக்க ஒரு விஷயம், எவ்வளோ மார்க் இருந்தால் நம்ம வெயிட் பண்ணி பார்க்கலாம் சிஸ்டர், நான் என்னோடய மார்க் வந்து இவ்வளோவு, நான் எப்படி வந்து வெயிட் பண்ணி பார்க்கலாமா கூடாதா அப்படின்னு சொல்லி நிறைய பேர் வந்து கேட்குறீங்க. ஸோ கம்யூனிட்டி வைஸ் வந்து பார்த்திங்க அப்படின்னா கண்டிப்பாக வந்து உங்கள்கிட்ட ஏதாவது ஒரு முன்னுரிமை சான்றிதழ்லாம் வச்சுருந்தீங்க அப்படின்னா நீங்கள் கம்மியான மார்க் இருந்தால் கூட கண்டிப்பாக வெயிட் பண்ணி பார்க்கலாம். இந்த எக்ஸாம் பொறுத்தளவில் பார்ட் ஏ வந்து நீங்கள் கணக்குலேயே எடுக்காதீங்க. பார்ட் பியில் வந்து நீங்கள் எவ்வளோ மார்க் எடுத்துருக்கிறீங்க அதுதான் வந்து ரொம்ப ரொம்ப முக்கியம். அந்த 35 மார்க்குக்கு நீங்கள் எவ்வளோ மார்க்குங்க, ஜென்ரல் கேட்டகரியாக இருந்தீங்க அப்படின்னா கண்டிப்பாக வந்து நீங்கள் கொஞ்சம் 30 மார்க்கானால் வந்து நீங்கள் எடுத்திருக்கணும். ஸோ எடுத்தால் தான் வந்து நெக்ஸ்ட்டு லெவல் அப்படின்ற ஒன்று போக முடியும். கம்யூனிட்டியை சேர்ந்தவர்கள், மற்ற கம்யூனிட்டியை சேர்ந்தவர்கள்லாம் வந்து எவ்வளோ மார்க் எடுக்கணும் சிஸ்டர் அப்படின்னா ஒரு 25லேருந்து நீங்கள் 30க்குள்ளே எவ்வளோ மார்க் வேணாலும் எடுத்துருக்கலாம். ஸோ இதை வந்து நான் வந்து PSTM வச்சுருக்கேன், நான் வந்து முன்னுரிமை சான்றிதழ் வந்து வேறு ஏதாவது வச்சுருக்கேன், முதல் தலைமுறை பட்டதாரி, கலப்பு திருமணம் வச்சுருக்கேன், கொரோனாவில் வந்து தாய் தந்தை இழந்தவங்க, அதுக்கப்புறம் முன்னாள் இராணுவத்தினர், அப்புறம் மாற்றுத்திறனாளி, விதவை, இந்த மாதிரியான நிறைய ப்ரையாரிட்டிகள் இருக்குது. ஸோ இதில் ஏதாவது ஒன்று நாங்கள் வச்சுருக்கோம் அப்படின்ற பட்சத்தில் நீங்கள் ஒரு 20 மார்க்கு அந்த மாதிரி நீங்கள் 20க்கு மேலே நீங்கள் எவ்வளோ எடுத்திருந்தாலுமே வந்து செலெக்ஷன் லிஸ்ட்டில் வந்து செலக்ட் ஆகிறதுக்கான சான்ஸ் வந்து இருக்குது. ஸோ இந்த செலெக்ஷன் லிஸ்ட்டு மட்டும்தான் உங்களை வந்து வேலைக்கு இது பண்ணுமான்னா கண்டிப்பாக கிடையாது. இந்த வேலையை பொறுத்தளவில் நமக்கு ப்ராக்டிக்கல் ரொம்ப ரொம்ப முக்கியம். ஸோ ப்ராக்டிக்கல் நம்ம எந்த அளவுக்கு நம்ம பண்ணுறோம் அப்படின்றத பொறுத்து தான் வந்து பார்த்திங்க அப்படின்னா நமக்கு வேலை கிடைக்கிறதுக்கான சான்ஸ் வந்து அதிகமாக இருக்குது. ஸோ மேலும் தகவலுக்கு மறக்காமல் நம்மளுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. Thank you.